Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம டில்லர் பாண்டை வந்து எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். என்ன யூஸ்னால், இது ஓட்டி போட்டிருக்கிற ஃபுல்லாக காட்டையும் பார்த்தீங்கன்னா கோசக்காய் பெட்டு போட போகிறோம். கோசக்காய் பெட்டு போட போகிறோங்கிறாங்க. ஆனால் இது காணுமே, தண்ணி ட்ரிப்போஸே எதையும் காணோம். எப்படி தண்ணி எடுத்து விடுவாங்கன்னு தெரில. சரி, அது வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கலாம். வரக்குள்ளேயே வண்டியெல்லாம் தண்ணி செக் பண்ணிட்டு வந்துட்டேன். டீசல் கம்மியாக இருந்துச்சு. வரக்குள்ளே அப்படியே பங்க்கில் போய் உனக்கு ஒரு 500 ரூவாய்க்கு அடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னொரு 200 ரூவாய்க்கு அடிச்சிருந்தா டேங்க் நம்பி இருக்கும். சரி, இருக்கிறத ஓட்டுவோம். நாளைக்கு எப்படி இருந்தாலும் இன்றைக்கி ஒரே நாளில் இது ஓட்ட முடியாது, நாளைக்கு வரைக்கும் ஆயிரும். காலையில் 9 மணிக்கே காட்டுக்கு வந்து சேர்ந்துருங்க அப்படின்னாங்க. டைம் பார்த்தா மணி 3:29. இவ்வளோ நேரம் ஆகிப்போச்சு. இப்போ தான் கூப்பிட்டாங்க காட்டுக்கு. சரின்னு சொல்லிட்டு நானும் கிளம்பி வந்துட்டேன். காலையிலேருந்து எனக்கும் கொஞ்சம் வேலை நிற்காத வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இது வேறு லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. லூஸாக இருக்கிற மாதிரி ஃபீல் இல்லை, லூஸாக தான்டா இருக்குது. என்ன எல்லாமே லூஸாக இருக்குது. இப்படி லூஸாக இருந்துச்சுன்னா அப்புறம் எங்கே போய் ஓட்டுறது? வாய்ப்பே இல்லை, பேனரே இல்லை, வீட்டில் போய் தான் எடுத்துகிட்டு வரணும். சரி, அந்தளவுக்கு லோடு இல்லை, மேனேஜ் பண்ணிக்கலாம். உக்காந்திட்டு ஓட்டுற சீட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு. சீட்டு தனியாக கழண்டு கிடந்துச்சு, கொண்டு போய் கொடுத்து, ஆனால் தயவு செஞ்சு இது பண்ணி கொடுங்க, ஒரு சீட்டு தான் இருக்குதுன்னு. நல்லா நீட்டாக ஒரு பீஸ் கட் பண்ணி வச்சு வெல்டு அடிச்சுட்டு இங்கேயும் இங்கேயும் அப்படி பீஸ், இங்கே ஒரு பீஸ், இங்கே ஒரு பீஸ் கொடுத்துட்டாரு. சைடில் பார்த்தீங்களா, இனிமேல் எப்பயுமே கட் ஆகாத மாதிரி வெல்டிங்கில் சூப்பர் அடிச்சிட்டாரு. பின்னாடி ஒரு பட்டா மாதிரி வச்சு கொடுத்து அடிச்சுக்கிறாரு. பரவாயில்ல, சூப்பராக அடித்து கொடுத்துட்டாரு. காட்டில் எவ்வளோ தூரத்துக்கு உழவு இருக்குன்னு தெரியல, இறங்கி பார்த்தா தான் தெரியும். சிவான உழவுன்னு சொல்ல தேவையில்லை, சூப்பராக ஓட்டிக்கிறாரு. மணிக்கணக்கு தானே ஓட்டுறாங்க, அதனால் சூப்பராக ஓட்டி விட்டாரு. இன்னமும் வந்துருச்சு, காசு வந்துருச்சு. அதெல்லாம் ஆழமெல்லாம் ஃபுல்லாகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
13 வந்து சேறு ஓட்டிகிட்டு இருக்குது. அநேகமாக கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். 13 HP கொடுக்குற மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கொடுத்துட்டு இன்னொரு புது டில்லர் வாங்கலான்ட்டு பார்க்கலாம். காலம்தான் பதில் சொல்லும். 12 கொடுக்க மாட்டேன். 12 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டி பழகின வண்டி. அதனால் தலைவரை நிறுத்திட்டு 13 தான் கொடுத்துருவேன். கொடுத்தா 13 புதுசு எடுத்துகிட்டு வந்துடலாம், கொடுத்த ஒரு வாரத்துலேயே. ஹை கியர்ல இருந்துச்சு, லோ கியர் மாற்றி நிறுத்தியாச்சு. எதுனா சரி சரி, ஓட்ட ஓட்ட வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வீடியோ. ஒரு நாள் முழுசாக அன்றைக்கி வந்து எடுக்க முடில, பாதிக்கு பாதி காட்டை ஓட்டிட்டேன். பார்த்தா தெரியும், இது ஃபுல்லாக அது ஃபுல்லாக வந்துட்டேன். இன்னும் இதில் பாதி வரணும் வண்டி நிற்கிற வயலில். அப்புறம் அந்த பக்கம் ஒரு பெரிய வயல் இருக்குது, அது ஓட்டணும். பக்கத்தில் ஏதோ ஒரு 30 சென்ட் இருக்குதுன்னாங்க, அது எங்கேன்னு தெரியல. அப்படியே அங்கேருந்து பார்த்தா தான், சென்டராக இருந்து பார்த்தா தான் தெரியும் நேரு. ஏதோ நேராக ஓட்டிக்கிறேன் நான். இது அப்படியே கோசக்காய் பெட்டு போடுறதுக்கு உள்ள குழி, இந்த திட்டுலேருந்து இந்த திட்டுக்கு உள்ளே இருக்கிற கேப் வந்து, உள்ளே இருக்கிற கேப் வந்து 4 அடி. இது வந்து கோசக்காய் பெட்டு வந்து 4 அடி பேப்பருங்கிறதுனால 3 அடி போட்டேன். சைடில் அரை அடி அரை அடி போச்சுன்னா தான் மண் வச்சு மூடுறதுக்கு ஈவனாக இருக்குன்னு சொல்லிட்டு போட்டாச்சு. கீழே அங்கே ஒரு வயல், அது ஒரு வயல் ஓட்டிட்டு இங்கே ஒரு வயல், அதேமாதிரி சின்னதாக 2 வயல் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பெரிய வயல். ஓட்ட ஓட்ட வீடியோ எடுக்க முடியறதில்ல. டில்லரில் மேக்ஸிமம் ஓட்டக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா அது கையிலேயே கண்ட்ரோல் பண்ணி வரணுமா. கிளச்சை பிடிச்சாலும் ரொம்ப கிளச்சை பிடிச்சோம்னா டபக்குன்னு இது டர்ன் ஆகும். அப்போ பார்த்தா கோணையாயிரும். அதனால் கையிலேயே அப்படியே லெவல் செக் பண்ணிக்கிட்டே வரணும். அதனால தான் ஓட்ட ஓட்ட வீடியோவே எடுக்க முடியல. 2 கிளிப்பு ஷார்ட்ஸுக்கு மட்டும் எடுத்துகிட்டு அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படியே ஓட்டிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். கத்தி இது லூஸ் இருக்குதா, ஆயில் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆயில் செக் பண்ணிடுவோம், அப்புறமேட்டு கத்தி லூஸ் இருக்குதான்னு பார்த்துக்கலாம். டீசல் 500 ரூபாய்க்கு அடிச்சுட்டு வந்தோம் வரக்குள்ளே.
டீசல்லாம் இருக்குது, போதும். இந்த டீசல் ஓட்டுறதுக்கு காடு இல்லை. ஆடா, என்னது இது? அங்கே ஒரு வயல் இருக்க மாட்டேங்குது. சரியாக போச்சு, இன்னைக்கு இங்கேயே பொழுது போயிட மாட்டேங்குது. என்னடா இது, ஆயில் கம்மியாகுது? வீடியோவில் தெரில, இங்கே ஆயில் கம்மியாகுது. சரி, இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஓட்டுவோம், போயிட்டு ஆயில் வாங்கி ஊற்றிக்கலாம். லேடிட்டரில் தண்ணிக்கு தான் செக் பண்ணோம். செக் பண்ணுறது ஓட்டக்கூடாது. தண்ணியும் இருக்கிறது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கத்தி செக் பண்ணிட்டு ஓட்ட ஆரம்பிக்கலாம். என்ன இது, மொத கத்தியே லூஸ் ஆகுது? ஸ்பேனர் வேறு இருக்குது இல்லையான்னு தெரில. இந்த வண்டி அதிகமாக ஓட்டல, அதனால் ஸ்பேனரு இருக்குது. ஸ்பேனர் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, டைட் வைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியாது. அவ்வளோதான், கத்தி ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. எல்லாத்தையும் போட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு ஓட்ட ஆரம்பிக்க வேண்டியதுதான். மம்முட்டி கொழுவு வேறு தேஞ்சு போச்சு, குத்திக்கிட்டே ஓடுது. அது ஒன்று மாற்றணும். சரி, ஓகே, ஓட்ட ஓட்ட வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். ஓட்ட ஓட்ட தான் கன்டினியூ பண்ண முடியாது, ஓட்டிக்கிட்டு வீடியோ கன்டினியூ பண்ணுறேன். எப்படியோ ஒரு வழியாக எல்லா காட்டையும் ஓட்டி முடிச்சாச்சு. டைம் பார்த்தா டைம் சரியாக 1:20 ஆச்சு. கை கையெல்லாம் செவந்து போச்சு இந்த நேரம்லாம். இந்த கையை விட இதுதான் அப்படியே பிங்க் கலரில் ஆகி போச்சு இந்த நேரம்லாம். வலி தாங்க முடியல. கிட்டத்தட்ட 2 மாதம் கழிச்சு ஓட்டுறோம்ல. 2 மாதம் கழிச்சு ஓட்டுறதுனால அப்படியே கை கால்லாம் பிடிக்குது, ஓட்டிக்கிட்டே இருக்கோம். நம்ம தான் ஆடிக்கு ஒரு நாள், அமாவாசைக்கு ஒரு நாள் ஓட்டுறோம். ஏய், ஏறிக்கோ.
அதுக்குள்ளே ஏற்றுறதுக்குள்ளே வண்டி சாயிற மாதிரி போயிடுச்சு. ஒரு வழியாக ஏற்றிட்டேன். காட்டை ஓட்டி முடிச்சாச்சு. காட்டுக்காரனுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானா காடு ஓட்டி முடிச்சாச்சுன்ட்டு. சரி, ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பைக்கு வேறு பைக் எடுத்துகிட்டு வந்துட்டேன். வண்டியை கழட்டி மாட்டி நிறுத்திட்டு சாயந்தரம் யாரையாவது கூப்பிட்டு வந்து எடுத்துகிட்டு போகணும். சரி, ஓகே, அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.